السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்வதற்காக வேண்டி இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவுனுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் 208, 209 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். 208வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாக விரோதியாக இருக்கிறான் என்று இதிலே சொல்லி காட்டுகிறான். கணியத்திற்குரியவர்களே, இதற்கு முந்தைய வசனங்களை நாம் பார்க்கிற போது மனிதர்களில் இருக்கிற இரண்டு சாராரை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார். ஒரு கூட்டம் இந்த உலகத்தை மட்டுமே நேசித்து இந்த உலகத்திற்காகவே வாழக்கூடியவர்கள். இரண்டாவது சாரார் அல்லாஹுடைய திருப்தியை நாடி அல்லாஹுக்காக தம்மை விற்று கொண்டவர்கள். இந்த இரண்டு கூட்டத்தையும் அல்லாஹு தஆலா அறிமுகப்படுத்திவிட்டு அல்லது அடையாளப்படுத்திவிட்டு இந்த வசனத்திலே அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்காக வாழக்கூடிய அவனுடைய நெருங்கிய அடியார்களாகிய மூமின்களை யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று அழைக்கிறார், ஈமான் கொண்டவர்களே என்று. இந்த அழைப்பு நிச்சயமாக அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய பக்குவமும் அந்த மனதைரியமும் மோமின்களுக்குத்தான் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது.
அல்லாஹு தஆலா முஃமின்களை கனிவோடும் அன்போடும் அழைத்துச் சொல்கிறான், உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, சில்மிலே நீங்கள் பூரணமாக நுழைந்து விடுங்கள் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சில்ம், அஸ்ஸில்ம் என்று சொன்னால் அரபு மொழியிலே அல் ஹர்ப் என்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். ஹர்ப் என்றால் யுத்தம் என்பது அர்த்தமாகும். எனவே சில்ம் என்று சொன்னால் சமாதானம், அமைதி என்கிற அர்த்தத்தை தரக்கூடியது. இப்ப சமாதானத்தில் அமைதியில் நீங்கள் நுழைந்து விடுங்கள் என்பது இந்த இடத்தில் அர்த்தமா என்று கேட்டால், தப்சீர் ஆசிரியர்கள் இந்த இடத்தில் அஸ்ஸில்ம் என்பது இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்க சட்டங்கள் என்பதை குறிக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்போ அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, இஸ்லாத்தில் நீங்கள் பூரணமாக நுழைந்து விடுங்கள். இப்போ இஸ்லாம் என்பது ஒரு பூரண வாழ்க்கை நெறி என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அனைத்தும் இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் ஏற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த வேதத்தில் நாம் எதையுமே விட்டு வைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறார். திபியானன் லிக்குல்லி ஷை, இந்த வேதத்தை எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தக்கூடியதாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு, சரியாக வாழ்வதற்கு, இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் வாழ்ந்து மறுமையில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான அனைத்தும் இந்த இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் பூரணமாக நுழைந்து விடுங்கள் என்று சொல்கிறான். இப்ப இஸ்லாத்தில் நமக்கு விருப்பமான விஷயங்களை எடுத்துக்கொள்வது, நமக்கு பிடிக்காத இடங்களில் ஒதுங்கி விடுவது என்கிற நிலையில் ஒரு முஃமின் இருக்கக்கூடாது, இருக்க மாட்டான். அது யூதர்களுடைய பண்பு என்பதை இந்த சூராவின் ஆரம்ப பகுதியிலே அல்லாஹு தஆலா நமக்கு அடையாளப்படுத்தினான். யூதர்களை பார்த்து கேட்கிறான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வதக்ஃபுரூன பிபஅத், இந்த வேதத்தில் சிலதை ஏற்று சிலதை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். இப்போ ஒரு மூமினை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வேதத்தில் இந்த குர்ஆன் சுன்னாவில் உள்ள சிலவற்றை ஏற்று எடுத்து நடப்பது, ஏனையவற்றை விட்டு ஒதுங்கி இருப்பது அல்லது கண்டுகொள்ளாமல் இருப்பது என்கிற மனநிலையிலிருந்து மூமின்கள் விடுபட வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே கடுமையாக வலியுறுத்துகிறார். உண்மையிலேயே மிக நிதானமாகவும் கவனமாகவும் நாம் பார்க்க வேண்டிய ஒரு வசனமாக, ஒரு இடமாக இது இருக்கிறது. ஏனென்றால் இன்று பெரும்பாலான மனிதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இஸ்லாத்தை எப்படி பின்பற்ற பார்க்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு பிடித்த இடங்கள், அவர்களுக்கு சாதகமான இடங்கள், அவர்களுக்கு பாதிப்பு வராத இடங்கள் என்று அவற்றுக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டு ஏனைய பகுதிகளை கண்டுகொள்ளாமல் அல்லது உதாசீனம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் இந்த உலகத்தில் இழிவிருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். குர்ஆனில் சிலதை ஏற்று, இஸ்லாத்தில் சிலதை ஏற்று, சிலதை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து வாழ்ந்தால் அப்படி வாழ்கிறவர்களுக்கு இந்த உலகத்தில் இழிவிருக்கிறது. அதே நேரத்தில் மறுமையை அவர்கள் இழந்த நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்கிறார். எனவே இஸ்லாத்தில் இருக்கிற எல்லாவற்றையும், அது சிறியது பெரியது என்று நாம் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து வந்தது. எனவே அல்லாஹ்விடமிருந்து வந்த அத்தனையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தரப்பட்ட அத்தனையும் நம்முடைய நன்மைக்கே என்று நாம் புரிய வேண்டும். அல்லாஹ்விடமிருந்து தரப்பட்டிருக்கிற அனைத்தும் நாம் பின்பற்ற வேண்டியவை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கட்டுப்பட வேண்டும். அதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே யா ஐயுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்தில் பூரணமாக நுழைந்து விடுங்கள் என்பதன் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான். ஹுத்துவா என்று சொன்னால் அடிச்சுவடு, ஃபுட் ஸ்டெப், நம்முடைய பாதங்களை வைக்கிற அந்த அடிகள் என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஹுத்துவாத் என்றால் அடிச்சுவடுகள். இப்ப ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஹுத்துவாண்டா ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப். அல்லாஹு தஆலா இங்கே மிக நுணுக்கமாக பேசுவதை நாம் கவனிக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷைத்தான் நம்முடைய தெளிவான எதிரி, விரோதி என்பதை இங்கே அல்லாஹ் பதிவு செய்கிறார். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான மிக தெளிவான எதிரியாக இருக்கிறான். இன்னும் ஒரு இடத்திலே சொல்லும் போது இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா, ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான், அவனை எதிரியாகவே நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இது ஒரு அடிப்படையான உண்மை, எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான், ஆனால் புரியாத ஒரு உண்மையாகும். ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுவர்க்கத்தில் குடியிருக்க வைத்த போது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அங்கு போய் அவர்களுடைய உள்ளங்களிலே ஊசலாட்டங்களை உண்டு பண்ணி அவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி சுவர்க்கத்திலிருந்து அவர்கள் இரண்டு பேரையும் வெளியேற்றியவன். அவன் அல்லாஹ்விடத்தில் நம்மை வழிகெடுப்பதாக சபதமிட்டு விட்டு வந்தவன். எனவே இந்த ஷைத்தான் நம்முடைய எதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தானை படைத்த அல்லாஹ் நமக்கு மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான், இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக இவன் உங்களுடைய தெளிவான எதிரியாக இருக்கிறான் என்று சொல்கிறான். படைத்தவன் நம்மையும் படைத்தவன் அல்லாஹ், ஷைத்தானையும் படைத்தவன் அல்லாஹ். படைத்த அல்லாஹ் அவனுடைய குர்ஆனிலே ஷைத்தான் உங்களுக்கு தெளிவான விரோதி என்று அடையாளப்படுத்தும் போது இதை ஏற்றுக்கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் நாம் இருந்தால் இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ், ஷைத்தானை படைத்த அல்லாஹ், நம்மை படைத்த அல்லாஹ், குறிப்பாக அவனை ஈமான் கொண்டவர்களாக இருக்கிற நம்மை பார்த்து நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய எதிரி என்று அடையாளப்படுத்தும் போது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நாம் அதை ஏற்றுக்கொண்டு ஷைத்தானை எதிரியாக எடுத்து வாழ வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷைத்தான் படிப்படியாக வழிகெடுப்பான். ஷைத்தான் சிலரை ஒரே அடியாக வழிகெடுக்கலாம், ஆனால் அவனுடைய அடிச்சுவடுகள் என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்வதிலிருந்து மிக சாதுரியமாக அவன் மூமின்களை வழிகெடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். இப்போ உதாரணமாக வஸ்வாஸ் என்பது ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்காக கையாளக்கூடிய ஒரு மிக மோசமான வழிமுறையாகும். வஸ்வாஸ் என்றால் சந்தேகம். அதாவது இப்போ சைக்காலஜியில் OCD என்று சொல்வார்கள். இந்த வஸ்வாஸை அவன் சிந்தனையில் ஏற்படுத்துவான், செயற்பாடுகளில் ஏற்படுத்துவான், கடைசியிலே நம்மை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடுவான். உதாரணமாக தொழுது கொண்டிருக்கும் போது தொழுகையில் இதை ஓதினோமா ஓதவில்லையா என்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். எத்தனை ரக்காத்துக்கள் தொழுதிருக்கிறோம் என்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். கடைசியிலே தொழுகையிலிருந்து நம்முடைய முழு அவதானத்தையும் முழு கன்சன்ட்ரேஷனையும் வெளியாக்கி நம்முடைய தொழுகையை பாழாக்கி விடுவார்.
அதே போல நம்முடைய அகீதாவை பாழாக்குவான். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் யார் என்று நம்முடைய உள்ளத்தில் வந்து ஒரு சந்தேகத்தை போடுவான். உடனே நமக்கு இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் அல்லாஹ் என்கிற பதில் வரும். அதைத் தொடர்ந்து அல்லாஹை படைத்தவன் யார் என்கிற ஒரு சந்தேகத்தை போடுவான். இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், ஷைத்தான் வழிகெடுப்பதற்கு என்றே 24 மணி நேரங்களும் வேலை செய்யக்கூடியவன். குறிப்பாக மூமின்களை நேர்வழியில் பயணிக்க விடாமல் தடுப்பதே அவனுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. மூமின்கள் நேர்வழியில் செல்லக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் அவன் சொன்னான், வபி இஸ்ஸத்திக லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், உன்னுடைய இஸ்ஸத்தின் மீது சத்தியமாக அவர்கள் அத்தனை பேரையும் நான் வழிகெடுப்பேன் என்றான். ஆனால் அவனுக்கு இருந்த அறிவை அடிப்படையாக வைத்து ஒரு விதிவிலக்கையும் அங்கே பதிவு செய்கிறான். இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லசீன், அவர்களில் தௌஹீதோடு இஹ்லாசோடு வாழுகிற அடியார்களை என்னால் வழிகெடுக்க முடியாது என்பதையும் ஏற்றிருக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷைத்தான் நம்முடைய எதிரி என்பதை நாம் புரிய வேண்டும். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள் பற்றிய தெளிவு நமக்கு வேண்டும். ஷைத்தான் நம்மை விட்டு தூரமாகுவதற்கு அல்லது ஷைத்தானை நம்மை விட்டு நாம் தூரமாக்குவதற்கு என்ன வழிமுறைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்களோ அந்த வழிமுறைகளை எல்லாம் தேடி படித்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது என்பதை இங்கே அல்லாஹு தஆலா உணர்த்துவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் யா ஐயுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். நம்பிக்கை கொண்ட மூமின்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய மிக தெளிவான பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான் என்ற இந்த வசனம் உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு வசனமாக நாம் கொள்ள வேண்டி இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் அடிக்கடி நாம் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு வசனமாக இந்த வசனம் காணப்படுகிறது. 209வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், فَإِنْ زَلَلْتُمْ مِنْ بَعْدِ مَا جَاءَتْكُمُ الْبَيِّنَاتِ.
மூமின்களே, உங்களிடத்தில் தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்னரும் நீங்கள் வழிகட்டு விட்டால், தெளிவான அத்தாட்சிகள், பையினாத் என்றால் தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடம் வந்த பிறகும் நீங்கள் வழிகட்டு விட்டால் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்ப தெளிவான அத்தாட்சிகள் என்பது குர்ஆனும் சுன்னாவும். இந்த தெளிவான அத்தாட்சிகளாகிய குர்ஆன் சுன்னாவின் மூலம் நேர்வழி இதுதான் என்று நமக்கு சொல்லப்பட்ட பிறகு அதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த நேர்வழியிலே நிலைத்திருக்க வேண்டும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று ஒரு நாளைக்கு 17 தடவை ஓத வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் இஸ்திகாமத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. பொதுவாக உள்ளங்களை பொறுத்தவரையில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது போல, அஷத்து தகல்லுபன் மினல் மா ஃபில் கிதிர் கலயானா, ஒரு பாத்திரத்தில் இருக்கிற நீர் கொதிக்க வைக்கப்படும் போது எப்படி அதிகமாக அந்த நீர் புரண்டு கொண்டிருக்குமோ, ஒரு ஸ்டேபிளான நிலையில் இல்லாமல் கொதிக்கிற போது அந்த தண்ணீர் எப்படி புரளுமோ அதைவிட கடுமையாக உள்ளம் புரளக்கூடியது, தடுமாறக்கூடியது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட உள்ளத்தோடு வாழக்கூடிய நாம் மிக நிதானமாகவும் கவனமாகவும் நம்முடைய ஒவ்வொரு செகண்டையும் கழிக்க வேண்டி இருக்கிறது. நம்முடைய உள்ளங்களில் ஏற்படுகிற தடுமாற்றங்கள், நம்முடைய உள்ளங்களிலே ஷைத்தான் வந்து உண்டாக்கக்கூடிய வஸ்வாசுகள், அதுபோல ஷைத்தானிய வடிவத்தில் வரக்கூடிய மனித ஷைத்தான்கள் நம்மிடம் வந்து உண்டாக்கக்கூடிய வஸ்வாசுகள், அல்லது ஏனைய சொர்க்கத்தை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடிய நம்மை சூழ உள்ள அம்சங்கள், அது மீடியாக்களாக, சோசியல் மீடியாக்களாக, எவைகளாக இருந்தாலும் அவற்றிலே நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நேர்வழி நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அந்த நேர்வழியை பேணி பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். எப்படி இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 17 தடவைகள் சொல்லுகிறோமோ, அதே போல ஒவ்வொரு சுஜூதிலும் அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் என்கிற, யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக என்பதை அதிகம் அதிகம் நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளங்களில் தீன், தௌஹீத், அகீதா சரியாக இருக்க வேண்டும். அதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். உலக லாபங்களுக்காக, உலக லாபம் என்று சொல்லும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, விலாவாரியாக சொன்னால் நம்முடைய சில ஆசா பாசங்களை நிறைவு செய்வதற்காக, உதாரணமாக நம்முடைய வீட்டிலே ஒரு திருமணம் நடக்கிற போது, நம்முடைய வீட்டில் முதல் திருமணம் அல்லது நம்முடைய பிள்ளைக்கு இதுதானே முதலாவது திருமணம், நாம் இவ்வளவு உழைத்திருக்கிறோம், இவ்வளவு சம்பாதித்திருக்கிறோம், நமக்கு நிறைய தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், ஊரிலே பேரெடுக்க வேண்டும் என்கிற இந்த அற்பத்தனமான ஆசைகளின் போது சுன்னாவை விட்டு பிதஅத்துகளுக்குள் நுழைந்து ஹராம்களை செய்து ஆடம்பரம், வீண்விரயம், சீதனம், வரதட்சணை, ஆண் பெண் கலப்பு, ஜாஹிலியத்தான நடவடிக்கைகள் என்று அந்த திருமணத்தை நாம் நாசமாக்கி விடுகிறோம் என்றால் உண்மையிலேயே இது பெரிய ஒரு ஆபத்தாகும். இது எக்ஸாம்பிளுக்காக இதை சொன்னேன். இது போன்றுதான் ஒவ்வொன்றுமே. ஒரு நெருக்கமான நண்பர் நம்மை அவருடைய வீட்டுக்கு திருமணத்திற்கு அழைக்கிறார். ஆனால் அந்த திருமணத்திலே ஜாஹிலியத்துகளும் பெரும்பாவங்களும் பிதஅத்துகளும் காணப்படுகின்றன என்று சொன்னால் அந்த இடத்தில் நம்முடைய கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் தர வேண்டுமே தவிர அந்த இடத்திலே அவர்களுடைய திருப்தியை நாம் கவனத்தில் கொள்ளக்கூடாது. இன்று நாம் சருகி போகிற, நாம் ஏற்றிருக்கிற சத்தியம், நாம் ஏற்றிருக்கிற மார்க்கம், நாம் அறிந்திருக்கிற கொள்கைகளை விட்டு சருகுகிற சாதாரணமான இடங்களாக இவை மாறிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம். நண்பர்களுடைய திருப்தி, உறவினர்களுடைய திருப்தி, சில வியாபார நோக்கங்கள், சில பெருமைகள், அற்பத்தனமான ஆசைகளுக்காக நம்முடைய கொள்கைகளை, மார்க்க விழுமியங்களை நாம் இழந்து விடுகிறோம். அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்லுகிறான், ஃபஇன் ஸலல்தும் மின் பஅதி மா ஜாஅத்குமுல் பையினாத், தெளிவான ஆதாரங்கள் உங்களுக்கு தெரிந்த பிறகும், தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடம் வந்த பிறகும் நீங்கள் அந்த அத்தாட்சிகளை தூக்கி எறிந்துவிட்டு வழிகட்டு போவீர்களாக இருந்தால், ஃபஅலமு அன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அசீஸாகவும் ஹக்கீமாகவும் இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். அசீஸ் என்று சொன்னால் அல்லாஹ் மிகைத்தவன், எல்லா விதமான கண்ணியமும் எல்லா விதமான அந்தஸ்துக்களும் பரிபூரண கண்ணியம் அல்லாஹுக்கே உரியது. காலிபுன், அசீஸ் என்பது அல்லதி லா யக்லிபு அலைஹி அஹத், அல்லாஹுவை யாரும் மிகைக்க முடியாத அளவு பலமுள்ளவன், கண்ணியமானவன் என்பது அர்த்தமாகும். குர்ஆனில் சுமார் 92 இடங்களிலே இந்த அசீஸ் என்கிற பெயரை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். அதே போல ஹக்கீம் என்றால் ஞானமுள்ளவன் என்பது அர்த்தமாகும். இந்த பெயரை 94 இடங்களிலே அல்லாஹு தஆலா பயன்படுத்தி இருக்கிறான். இவ்வாறு குர்ஆனிலே அதிகமாக பயன்படுத்தப்பட்ட இரண்டு பெயர்களை இந்த வசனத்தின் நிறைவாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், நேர்வழி தெளிவாக வந்த பிறகும் உலக லாபங்களுக்காக வேண்டி அந்த நேர்வழியை விட்டு யார் சருகுகிறாரோ அவர் மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார் என்கிற எச்சரிக்கையை அல்லாஹு தஆலா இங்கே தருகிறார். அல்லாஹ் இந்த நிலையிலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், இர்தா உன்னாசி காயத்துன் லா துத்ரக், மனிதர்களை திருப்திப்படுத்துவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாகும். உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் அந்த மனிதனை நாம் திருப்திப்படுத்த முடியாது. இன்று திருப்தி அடைவான், நாளை அதிருப்தி அடைவான். எனவே மனிதனுடைய திருப்திக்காக வேண்டி கொள்கையை விட்டு கொடுக்கிற, சுண்ணாவை விட்டு கொடுக்கக்கூடிய, பிதஅத்துகளை செய்கிற, ஷிர்க்குகளை செய்கிற, பெரும்பாவங்களை செய்கிற நிலைதான் தடம் புரள்வு, ஜல்லத் என்று சொல்வது. இந்த நிலைக்கு நாம் போய்விடக் கூடாது என்பதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு வலியுறுத்துகிறான் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களும் 208, 209 ஆகிய இரண்டு வசனங்களும் நம்முடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான வசனங்களாகும். இன்ஷா அல்லாஹ் வகுப்பு முடிந்த பிறகும் தர்ஜமத்துல் குர்ஆனை எடுத்து இந்த வசனங்களை ஒரு 4-5 தடவைகள் திரும்ப திரும்ப வாசிப்போம். அதனுடைய கருத்துக்களை கிரகிப்போம். அதற்கேற்ப வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.